முருகா, என் மனதின் ஆழத்தில் நிழல் போல இருக்கிறீர்கள். உங்கள் வேலின் ஒளி சோர்வை நீக்கும் அமிர்தம் போன்றது. அன்பின் வடிவமாய், அருளின் ஆழமான சுரங்கமாய் வாழ்கிறீர்கள் முருகா. மலைமகனின் அருளால் வாழ்வின் கஷ்டங்கள் நொடியில் மறைகின்றன. சூரனை அழித்த நீங்கள் பக்தர்களின் துயரத்தை நீக்குபவர். ஒவ்வொரு மூச்சிலும் அமைதியை விதைக்கிறீர்கள். விடியலின் ஒளி போல மனதில் ஆழமாய் முருகன் வாழ்கிறார். சூரியன் மறைந்தாலும் உங்கள் அருளின் நிழல் எங்களை பாதுகாக்கும். கோபத்தை போக்கும் பொன்முகம் போல முருகன் அமைதியாய் பிரகாசிக்கிறார். கைலை மலையை அதிரச் செய்த உங்கள் மகிமையை உணர்கிறோம். அனைத்து கஷ்டங்களையும் கடக்க வழிகாட்டும் தெய்வீக வேல். மலைமகள் மைந்தனின் மந்திர சக்தி, பாவங்களை நீக்கும் சக்தி. மனதில் பக்தி மலர முருகன் வாழ்க்கையை நறுமணமாக்குகிறார். முருகனின் கண்களில் எப்போதும் அருளின் தீபம் எரிகிறது. முருகா, பயத்தை நீக்கி புதிய உற்சாகமாய் நிற்கிறீர்கள். அன்பும் சக்தியும் சேர்ந்த முத்துக்குமாரனின் அருள் நம் வாழ்வை ஒளியாய் வழிநடத்தும். துயரத்தை நீக்க கருணை கரம் நீட்டும் முருகன். முன்னேற்றம் காண்பவர்களின் பாதையில் பக்தியை விதைக்கும் வேலன். அறிவின் ஒளியால் நீங்கள் எங்களை வழிநடத்துகிறீர்கள். முருகா, குருவாகவும் கண்ணனாகவும் எப்போதும் எங்களுடன் இருப்பீர்கள். சூரிய ஒளியில் அன்பின் நிழல் போல ஒளிரும் அருள் முருகனின் தரிசனம். நினைவில் நீங்கள் இருப்பதால் எதுவும் கஷ்டமாகத் தோன்றாது. முருகனின் வேல் எங்களை காக்கும் தேவர்கள் போல அலைகிறது. மனதில் பூக்கும் அன்பின் விதைகள் போல அருள் நம் வாழ்வில் நிலைக்கும். முருகா, குருவாகவும் கண்ணனாகவும் எப்போதும் எங்களுடன் இருப்பீர்கள். சூரிய ஒளியில் அன்பின் நிழல் போல ஒளிரும் அருள் முருகனின் தரிசனம். நினைவில் நீங்கள் இருப்பதால் எதுவும் கஷ்டமாகத் தோன்றாது. முருகனின் வேல் எங்களை காக்கும் தேவர்கள் போல அலைகிறது. மலைமகள் மைந்தனின் கைகளில் விரியும் தெய்வீக சக்தி. அன்பு கலந்த கோபத்தை அருளால் அடக்கும் வள்ளியின் மணமகன். சிங்கத்தின் கர்ஜனையில் அதிரும் முருகன் எங்கள் மனதில் அமைதியை விதைக்கிறார். பக்தர்களின் நினைவில் ஆழமாய் நிற்கும் தெய்வம் முருகன். அமைதியான சூழலில் மழை போல அருளை பொழியும் மருத மைந்தன். முருகன் என்றால் வீரமும் அருளும் கலந்து புன்னகைக்கும் தெய்வம். மனதில் நீங்கள் நிலைத்து நிற்க அனைத்தும் எளிதாகத் தோன்றும். கருணை பொழிய முன் நிற்கும் முருகப்பெருமான் எங்களை நோக்கி இருப்பார். சக்தியின் வடிவமாய் சூரனை வென்ற தெய்வம் முருகன். எப்போதும் வெற்றியை மலரச் செய்யும் முருகனின் அருள். வாழ்க்கையின் அழகை எப்போதும் பூக்களாய் அலங்கரிக்கும் வேலன். முருகனின் திருவடிகள் அமைதியை நமக்கு தருகிறது. மலைமேல் இருந்தாலும் எங்களிடையே வாழ்கிறார் முருகன். அன்பின் ஒளியால் பூமியின் அழகை மேலும் அழகாக்கும் முருகனின் முகம். அன்புடன் பக்தர்களின் அன்பான நண்பனாய் விளங்கும் முத்துக்குமாரன். முருகா, உங்கள் கருணை எங்கள் வாழ்வில் தீபமாய் தழுவும். வானத்தின் உயரத்தை தாண்டும் அருளின் சிகரத்தை அடைந்தவர் முருகன்.
முருகனின் வேலின் அருள் நம் வாழ்வின் உச்சத்தை அடைய வழிகாட்டும். சூரனின் வீழ்ச்சியில் அன்பையும் நம்பிக்கையையும் காணலாம். குரலின் ஒலியில் முருகன் எங்கள் மனதை இயக்குவார். மூச்சின் ஒலியாய் மறைந்திருக்கும் அன்பின் தெய்வம் முருகன். அழிவை தடுக்கும் அருளோடு முருகப்பெருமான் வாழ்வை ஒளியாக்குகிறார். மலரின் அருளாய் நம் வாழ்வை நறுமணமாக்கும் முருகன். அன்பும் தெய்வீக வீரமும் கொண்ட நட்பின் வடிவம் முருகன். அன்பின் வேலால் போராட்டம் வெற்றியாய் முடிகிறது. அமைதியில் ஒளிரும் முருகன் நம் வாழ்வின் வழிகாட்டியாக விளங்குகிறார். வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயமில்லை, குகன் உண்டு குறையில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. கந்தனின் கடைக்கண் உங்கள் பக்கம், கவலைகள் உனக்கு ஏன் நெஞ்சே நெஞ்சே, வருவது வரட்டும் அஞ்சாதே. தந்தையும் மகனிடம் தத்துவம் கற்றான் என்ற பின் எல்லாம் அவனே. நான் விழுந்தாலும் கோவிலாக விழுவேன், நான் எழுந்தாலும் கடவுளாக எழுவேன். வேலை கையில் ஏந்தி வேலாயுதம் ஆனவரே, வேல் அளித்த அன்னை, வேல்விழியால் பார்வதி வேலில் தன் சக்தியை வீரனாக்க உங்களுக்கு கொடுத்தாள். வெற்றி வீரனை உருவாக்கும் வேள்வியாக அன்னையர் இருக்க வேண்டுமென வேலனை தந்து உலகிற்கு உணர்த்தினாள். வேலால் சூரனை வீழ்த்தி பின் கருணையால் சேவலையும் மயிலையுமாக்கிய செந்தூர் பெருமானே, பன்னிரண்டு கண்கள் காண என் இரண்டு கண்கள் ஏங்கும், பன்னிரண்டு கைகள் காண என் இரண்டு கைகள் கூப்பும், ஆறு முகங்கள் காண ஓடி வந்து பணிவேன். ஓம் என்னும் பிரணவத்தை சொல்லும் குருவே, பார்க்காமல் இருந்தால் பதறி துடிப்பேன், பக்கத்தில் வந்தால் பரவசத்தில் மூழ்கிடுவேன். ஆறு படைவீடுகள் ஓம்காரத்தின் திருவீடுகள், ஒவ்வொன்றும் நான் காண ஒரு துணையாவாய் பெருமானே. கள்ளழகர் மாமனுடன் கைகோர்த்து உலவவோ அழகிய பழமுதிர் கலைச்சோலையில் குடிகொண்டாய். மனதில் அன்போடு இரண்டு உயர்ந்த பெண்களோடு உலவும் மயில் மீது உயரமாக வீற்றிருப்பீர்கள். வெள்ளமென பெருகும் வற்றாத அருவிகளும் விலங்குகளும் பறவைகளும் வேண்டிய பழங்களும் கொள்ளையிடும் காட்சியும் கோலாகலமான வனங்களும் நிறைந்த பழமுதிர் சோலை குமரவேல் பெருமானே, பழத்தை வேண்டி உலகமெல்லாம் சுற்றி வந்தீர்கள். பழமோ மூத்தவன் பங்காகிப் போக பழத்தை முன்வைத்து பழனியில் குடியேறினீர்கள். பாலனாய் நின்றவரே, துறவி வடிவத்திலே பழமான நீங்கள் ஆடிய புதுமையான நாடகமோ, பக்தர்களுக்கு அருள் தர பெரும் ஆண்டியின் கோலமோ, பழம், தேன், பால், கற்கண்டு, பதமான சர்க்கரை சேர்ந்து பஞ்சாமிர்தமான பெருமானே, வீரம் கொண்ட தோளுக்கு உணவாக சூரன் போக தீப்பொறி வடிவானவர் தீச்சினம் தாங்காமல் களவாடிய கன்னிகை குறவள்ளியை ஏற்று குஞ்சரியை இந்திரன் கைப்பிடித்து பரிசளிக்க மனம் கனிந்த குமரன் மகிழ்ச்சியும் கூட வர உயர்ந்த பெண்களோடு திருத்தணி மலையில் களம் கண்ட பேரழகன் களைப்பார அமர்ந்த அழகிய திருத்தணி கதிர்முருகப் பெருமானே.